நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ஒரு பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியாவுக்கு வந்து சவால் விட்டுருக்கு வங்கதேசம். இது மட்டும் இல்லாம India வந்து தப்பு மேல தப்பு பண்றீங்க அப்படின்னு இந்தியாவை வந்து மிரட்டி பார்த்திருக்கு வங்கதேசம். இதுதான் எப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்தியாவை வந்து பழி வாங்குறதுக்கு களத்துல இறங்கியிருக்கு வங்கதேசம். இதனால விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க India. இது மட்டும் இல்லாம ருத்ர தாண்டவம் ஆடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க India. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலையும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய மூக்கை உடைச்சு விட்டுருக்காங்க ஹமாஸ். ஒரே ஒரு போடுதான் அப்படியே அமெரிக்கா வந்து ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. உலகப்போர் மூணு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக India வந்து நிற்கக்கூடாது அப்படின்னும் அவர் வந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும் அப்படின்னும் வங்கதேசத்தில் நடந்த மாணவர்கள் போராட்டம் குறித்து சமூக வலைதளங்கள்ல India வந்து அவதூறை வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு நம்முடைய நாட்டுக்கு வங்கதேசத்திலிருந்து புதிய வார்னிங்கும் மிரட்டலும் வந்திருக்கு. வங்கதேசத்துல கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலே அவாமி லீக் கட்சியுடைய ஆட்சி வந்து நடந்துட்டு வந்தது. அந்த கட்சியுடைய தலைவரான ஷேக் ஹசீனா வந்து பிரதமராக செயல்பட்டுட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் கடந்த அஞ்சாம் தேதி ஷேக் ஹசீனா பிரதமர் பதவி ராஜினாமா செஞ்சுட்டு உயிருக்கு பயந்து நம்முடைய நாட்டில் வந்து தஞ்சம் அடைஞ்சாரு. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனாவை மீண்டும் வங்கதேசத்துக்கு India வந்து அனுப்பி வைக்க வேணும் அப்படின்னும் ஷேக் ஹசீனாவை India உடனடியாக வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு அடுத்தடுத்த மிரட்டல்களும் கோரிக்கைகளும் வலுத்துட்டு வருது. இந்த நிலையில தான் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய வங்கதேச தேசியவாத கட்சி, இந்த கட்சி அதாவது பிஎன்பின்னு சொல்லுவாங்க, இந்த கட்சி வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிர்கட்சியாக செயல்பட்டுட்டு வருது. இந்த கட்சியுடைய மூத்த தலைவரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சருமான அமீர் கஸ்ரு மஹமூத் சௌத்ரி அவர்கள் ஒரு முக்கியமான பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவும் வங்கதேசமும் சிறந்த அண்டை நாடுகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய விருப்பம். எங்களுடைய கட்சியும் India கூட நட்புறவை தான் விரும்புது. India வந்து வங்கதேசத்துல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இரண்டு நாடுகளும் நட்பு கொள்ளாமல் இருக்க முடியாது. பரஸ்பர மரியாதை, இருதரப்பு இடையிலான அமைதி, பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்டவற்றுக்கு இரண்டு நாடுகளுடைய பங்களிப்பும் முக்கியமாக இருக்கணும். ஆனா ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்மளால அண்டை நாட்டை ஒருபோதும் மாற்ற முடியாது இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில இன்னொன்னு ஒன்னையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். நாட்டை விட்டு வெளியேறி இருக்கும் ஷேக் ஹசீனாவை India வந்து விடுவிக்க வேணும். அதே போல ஷேக் ஹசீனாவுடைய சர்வாதிகார ஆட்சியை வீழ்த்திய மாணவர்களுடைய போராட்டம் பற்றி தவறான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்புவதை India வந்து நிறுத்தணும். வங்கதேசத்துல முக்கிய தலைவர்களை சிறைப்படுத்தியது, வீட்டு காவலில் வச்சு சித்திரை செஞ்சது உள்ளிட்டவற்றை ஷேக் ஹசீனா அவர்கள் செஞ்சாரு. இது மட்டும் இல்லாம மோசடி செஞ்சுதான் தேர்தலில் ஷேக் ஹசீனா வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நாடு முழுவதும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இதனால வரும் நாட்கள்ல India வங்கதேசம் இடையிலான உறவு நன்றாக இருக்க ஷேக் ஹசீனாவை India வந்து வெளியேற்ற வேண்டும். மேலும் மாணவர்களுடைய போராட்டங்கள் பற்றிய கட்டுக்கதைகள் பரப்புவதை வந்து நிறுத்தணும். கடந்த ஜனவரி மாதம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல வெளிநாடுகள் சந்தேகம் கிளப்புனாங்க. ஆனா India மட்டும் ஷேக் ஹசீனா பக்கம் நின்னுச்சு. நாட்டுல ஜனநாயகம் உயிர்ப்புடன் இருக்க மக்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். ஆனா மக்களுக்கு எந்தவித அடிப்படை உரிமைகளையும் வழங்காமல் சர்வாதிகாரமாக செயல்பட்ட ஷேக் ஹசீனா பற்றி India வந்து எந்த கேள்வியும் கேட்காம அவங்களுக்கு ஆதரவாக நின்னுச்சு. இதனால வங்கதேசத்தில் இருக்கும் பெரும்பாலானவர்கள் India மீது கோபம் அடைஞ்சாங்க.
இதுக்கு முக்கிய காரணம் ஷேக் ஹசீனாவின் பக்கம் India இருந்ததுதான். அது மட்டும் இல்லாம ஜனவரி ஏழாம் தேதி தேர்தல் முடிவு வெளியானதுக்கு அப்புறம் இந்தியாவை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரச்சாரமும் வங்கதேசத்துல தொடங்குச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் உடனடியாக ஷேக் ஹசீனாவை எங்க நாட்டுக்கு அனுப்புங்க, மீண்டும் மீண்டும் India வந்து தப்பு செஞ்சா வங்கதேசம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்காது அப்படின்னு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய உறவை பகைத்து கொள்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இந்தியாவுக்கு சவால் விடும் விதமாகவும் இந்தியாவை மிரட்டும் விதமாக வங்கதேசம் பேசியிருக்கு. ஆனா வங்கதேசத்துக்கு ஒண்ணு மட்டும் தெரியல, ஏற்கனவே இந்தியாவை பகைத்து கொண்ட பல நாடுகளும் இப்போ வந்து திவாலாகும் நிலையில இருக்காங்க. திவாலாகி கிட்டத்தட்ட முடிஞ்சே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா நாங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு இந்தியாவுடைய காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சாங்க. இப்பதான் இலங்கை கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய தப்பை உணர்ந்துச்சோ இல்லையோ, இந்தியானால தான் நாங்கள் பிழைத்தோம், India தான் எங்களை காப்பாத்துச்சு அப்படின்னா சொல்லிட்டு வருது. அப்படி இருக்கையில இப்போ வங்கதேசம் வந்து கிளம்பி இருக்கு. அதுக்கும் விரைவில் ஒரு பாடத்தை India புகட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்தியாவை பழிவாங்கும் விதத்துல வங்கதேசம் இறங்கியிருக்கு. வங்கதேசத்துல நடந்த பிஎன்பி ஆட்சியின் போது நம் நாட்டுடன் மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு வந்த முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரல் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரிக்கு தற்போது அந்த நாட்டுடைய இடைக்கால அரசுல முக்கிய பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இடைக்கால அரசுடைய உள்துறை ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில தான் வங்கதேசம் வந்து நம்மை பழிவாங்க முயற்சி செய்தா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. யார் இந்த ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி? அவர் நம்முடைய நாட்டுக்கு எதிராக எப்படி செயல்பட்டாரு, இப்போது எப்படி பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனாவை வந்து India வந்து மீண்டும் வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்பணும் அப்படின்னு நேற்று மட்டும் சொல்லல, இதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் மற்றும் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி அப்படிங்கிற வங்கதேச தேசியவாதிய கட்சிகள் வந்து வலியுறுத்தியிருந்தாங்க. அப்படி India வந்து ஷேக் ஹசீனாவை அனுப்பல அப்படின்னா India வங்கதேசம் இடையிலான உறவுல வந்து விரிசல் ஏற்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனா நம்முடைய நாடு ஷேக் ஹசீனாவுக்கு பக்கபலமாக இருந்துட்டு வருது. அவருக்கு தற்காலிகமாக தங்கிக் கொள்ள அனுமதியும் கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் வங்கதேசம் வந்து நம்மை பழிவாங்க முயற்சி செய்வதாக பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு காரணம் தற்போது இடைக்கால அரசுடைய உள்துறை ஆலோசகராக ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி நியமனம் செய்யப்பட்டு இருப்பதுதான். உள்துறை ஆலோசகராக இருந்த எம் சகாவத் ஹுசைனுக்கு பதில் இவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுதான் தற்போது பிரச்சனையாக மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜஹாங்கீர் ஆலம் வந்து நம்முடைய நாட்டுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர். அதை வந்து அவர் பல முறை நிரூபிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா ஜஹாங்கீர் ஆலம் வந்து வங்கதேசத்துடைய எல்லை காவல் படையில முன்னாள் டைரக்டர் ஜெனரலாக பணியாற்றினாரு. இவர் India மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வந்தவர். எல்லை காவல் படையில அவர் பணியாற்றிய போது வங்கதேசத்தை இரண்டாக உடைக்கும் பயங்கரவாதிகளுக்கான தொண்ணூறு பயங்கரவாத முகாம்களை India வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வங்கதேசத்துல கையெறி குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுக்கு India தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. மேலும் தற்போதைய பிரச்சனைக்கும் India தான் காரணம் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில தான் தற்போது வங்கதேச இடைக்கால அரசு சார்பாக ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரிக்கு உள்துறையுடைய ஆலோசகர் பொறுப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு.
இதன் மூலம் வங்கதேசத்துல சட்ட ஒழுங்கை கட்டுக்குள்ள வைக்கவும் மேற்கொண்டு பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கான ஐடியாக்களை ஜஹாங்கீர் ஆலம் வழங்குவார் அப்படின்னும், இருந்தாலும் கூட அவர் India மீது பகீர் குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தற்போது வங்கதேசத்திலிருந்து பிரதமர் பதவி ராஜினாமா செஞ்ச ஷேக் ஹசீனா நம்முடைய நாட்டில தான் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இதனால இனி வங்கதேசத்துல ஏதாச்சும் போராட்டம் நடந்தாலோ அல்லது தற்போது நடந்த மாணவர்கள் போராட்டம் பற்றிய கேள்விகள் எழுந்தாலோ சட்டம் ஒழுங்கு பற்றி பேசினாலோ நிச்சயம் இந்தியாவை குறிவச்சு ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி பேசலாம். மேலும் அவர் கூறும் குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக புகார் சொல்லும் போது அந்த நாட்டு மக்களுக்கு நம் நாட்டின் மீதான தவறான கண்ணோட்டம் வரலாம். இதனால வங்கதேசம் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரியை உள்துறை ஆலோசகராக நியமித்து பழிவாங்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஆனா இந்தியாவுடைய வல்லுநர்கள் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை பகைத்து கொள்ளவும் இந்தியாவை பழிவாங்குறக்கோ இல்ல இந்தியாவை மிரட்டி பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. இதனால மிகப்பெரிய அடி வாங்க போறது பங்களாதேஷ் தான். ஏற்கனவே பங்களாதேஷ் வந்து திவாலாகும் நிலைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நாட்டுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இது இப்படியே போச்சு அப்படின்னா பங்களாதேஷ் வந்து விரைவில் திவாலாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து திண்டாடிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில பங்களாதேஷும் இப்படி போச்சுன்னா கண்டிப்பாக பங்களாதேஷை இனிமே மீட்டெடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்தியாவை பகைத்து கொண்டு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைச்சா அதனுடைய பின்விளைவுகள் பங்களாதேஷுக்கு தானே தவிர இந்தியாவுக்கு இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்முடைய வல்லுநர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வர்றாங்க. நம்முடைய கருத்து அதுதான் இருக்கு. அதே போல வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இருக்கார் இல்லையா, முன்னாள் பிரதமர், அவர் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி ஆறுல வங்கதேசத்துல இதுதான் சேர்ந்து நடந்துச்சு அப்படின்னு பற்ற வச்சு மீண்டும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இந்தியாவை திருப்பி விட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வன்முறையில இந்துக்கள் வந்து பாதிக்கப்பட்டதுனால மொத்த வங்கதேசமும் இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிவிட முடியாது. இன்னும் சொல்ல போனா India அடைக்கலம் கொடுத்துள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்துக்களுக்கு நண்பனாக செயல்படவில்லை அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த சம்பவத்தை வங்கதேசத்துடைய தேசியவாத கட்சியின் தலைவர் அமீர் கஸ்ரு மஹமூத் சௌத்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது பற்றி அவர் மேல என்ன சொல்றாருன்னா, ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்கு India ஆதரவாக இருந்தாங்க. இப்போதும் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவான கதைகள் இந்தியாவில் உருவாக்கப்பட்டுட்டு வருது. உண்மையிலேயே அவங்க வங்கதேசத்துல வந்து உண்மை நிலையை அறிய வேணும். இப்போது வங்கதேச மக்கள் கடந்த கால தவறிலிருந்து பாடம் படித்து புதிய நாட்டை கட்டியெழுப்ப தயாராயிட்டாங்க. இந்த புதிய வங்கதேசத்துடன் India சேர்ந்து செயல்படணும். இந்தியாவில் பலரும் ஷேக் ஹசீனா இந்துக்களுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படின்னு பொய்யை பரப்பிட்டு வர்றாங்க. ஷேக் ஹசீனா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல தீவிர வலதுசாரியான கெலாபத் மஜ்லிஸ் உடன் கூட்டணி அமைக்க கையெழுத்திட்டாரு. மேலும் மேலும் ஹெபாசாபாத் இ இஸ்லாமுடன் நெருக்கமாக இருந்தாரு. ஆனாலும் கூட மதசார்பற்ற அரசு அப்படிங்கிறது அவர் பிம்பத்தை உருவாக்கினாரு. ஆனால் உண்மையிலேயே அவர் இஸ்லாமியர்களை அவமதித்ததோடு இந்துக்களுக்கும் தோழியாக செயல்படல. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மக்களும் சமம், அனைவருக்கும் சம உரிமை அப்படிங்கிறது உண்டு. இதனால ஏன் பிரிவினையை உருவாக்க வேண்டும்? நாங்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ஷேக் ஹசீனாவுடைய ராஜினாமாக்கு அப்புறம் வன்முறை நடந்துச்சு. இதுல சில அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனாவுடைய கட்சி தலைவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் தாக்கப்பட்டாங்க. இதுல இந்துக்களும் அடங்கும். இந்த சம்பவத்தை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்தியாவிலேயும் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் சம்பவம் நடக்கலையா? ஒரு சம்பவத்தை வச்சு மொத்த நாட்டையும் சிறுபான்மையினருக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட முடியாது.
இந்த சம்பவத்தின் மூலம் வங்கதேசத்தை குற்றம் சாட்டுபவர்களுக்கு எங்களின் நாட் எங்களுடைய நாட்டை பற்றிய சரியான புரிதல் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். நாங்கள் India கூட நட்புறவை தான் விரும்புகிறோம், India கூட சேர்ந்து செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவர் பூசி மொழிகி இருக்கிறாரு. இருந்தாலும் இந்தியாவை வந்து எப்படியாவது கட்டம் கட்டி இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும், இந்தியாவை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஷேக் ஹசீனாவை, அதாவது நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டா நாம வந்து உடனே வந்து ஷேக் ஹசீனாவை அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்போதும் India வந்து இந்த ஒரு சலசலப்புக்கும் இந்த ஒரு உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிப்பணியாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஆளானப்பட்ட அமெரிக்கா மிரட்டினப்பே India வந்து அசைஞ்சு கொடுக்கல. நீலாம் வந்து ஒரு சின்ன நாடு, உங்ககிட்ட எங்க மூலமா நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில தான் India இருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பாலஸ்தீனத்துல விடுதலைக்காக போராடிட்டு வரும் ஹமாஸ் குழு வந்து அமெரிக்காவுக்கு எதிராக அதிர்ச்சி முடிவை எடுத்திருக்காங்க. அதன்படி அமெரிக்காவுடைய மேற்பார்வையில இஸ்ரேலுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை ஏற்க முடியாது அப்படின்னு ஹமாஸ் அறிவிச்சிருக்கு. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கோரிக்கையின் பெயரில் எடுக்கப்பட்ட முடிவுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், போர் நிறுத்தும் வாய்ப்பே இல்லை, ஹமாஸ் சிறைபிடிச்சிருக்கும் இஸ்ரேல் படைகளை விடுதலை செஞ்சால் போர் நிறுத்தம் செய்வோம் அப்படின்னு அமெரிக்காவுடைய வாக்குறுதி அடிப்படையில் இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தை செஞ்சாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை முடிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னும் இஸ்ரேல் மீது கண்டிப்பாக போர் தொடுப்போம் அப்படின்னு ஹமாஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் உலக போருக்கான வாய்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. போர் தொடங்குவதற்கான சதவிகிதம் புதிய உச்சத்தை தொட்டுள்ளதாக பல ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கும் இடையே நடக்கும் போர், உக்ரைன் ரஷ்ய போர், தென்கொரியா வடகொரியா போர் காரணமாக உலகப்போர் மூலம் அபாயங்கள் ஏற்பட்டிருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தஞ்சு சதவீதமாக இருந்த ஒரு முழு உலகப் போருக்கான வாய்ப்புகளை ஐம்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அமெரிக்காவுடைய பில்லியன் மற்றும் ஹெட்ஜ் நிதி வழிகாட்டியான ரே டாலியோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.